நம்ம ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பொதுப்பணித்துறை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை தமிழ்நாடு கிராம உதவியாளர் பணி விதிகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன வேக்கன்சி அப்படின்னு பார்த்தோன்னா, கிராம உதவியாளர் நியமனம் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. அதாவது அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இது எந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இதுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இது எந்தெந்த மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும், எப்படி வந்து ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு விதிமுறை தான் கொடுத்துருக்காங்க. அதாவது எந்த மாதிரி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இடைநிலை பள்ளி, அதாவது டென்த்து முடிச்சிருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழை வந்து ஒரு பாடமாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து இப்படி நீங்கள் இந்த த டென்த்து தமிழ் முடிச்சிருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு பத்து மதிப்பெண் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து மிதிவண்டி அல்லது இரு சக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுநர் திறன். இந்த ஓட்டுநர் திறனுக்கு வந்து ஓட்டுநர் உரிமம் நீங்கள் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தேர்வு நடத்த வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம், அதாவது உங்கள்கிட்ட அந்த லைசன்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு கிடையாது. இதுக்கு மதிப்பெண் வந்து உங்களுக்கு பத்து வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து வாசிக்கிற திறன், வாசித்தல் மற்றும் எழுதும் திறன், அந்த தேர்வு தமிழில் வந்து நடத்துவாங்க. நேர்காணல் காணும்போது அந்த குழு முன்னிலையில் வச்சு நடத்தும்போது உங்களோட தமிழ் வாசிக்கக்கூடிய திறனை பொறுத்து இதுக்கு உங்களுக்கு ஒரு முப்பது மதிப்பெண் வழங்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொன்னால், வாசிப்பிடம், அதாவது தற்போதைய முகவரி சான்றுடன் உறுதி செய்யப்பட வேண்டும். அதாவது சம்மந்தப்பட்ட கிராமத்தில் நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு முப்பத்தஞ்சு மார்க்கும், சம்மந்தப்பட்ட தாலுகா எல்லையில் இருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கும் உங்களுக்கு ஒரு முப்பது மார்க்கும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து நேர்காணல். நேர்காணலை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மூன்று அதிகாரிகளை கொண்ட குழுவினரால் நேர்காணல் நடத்தப்படும். அதாவது வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி வட்டாட்சியர், தனி வட்டாட்சியர் இவங்க முன்னால் வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த தேர்வு வந்து நடத்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நேர்காணலின் போது உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விண்ணப்ப விண்ணப்பதாரர் நேர்காணலில் கலந்து கொள்வதற்கு முன்னக்கட்டி அவர்களோட தகுதி குறித்த சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலில் கலந்து கொள்ளும்போது விண்ணப்பதாரர்கள் வந்து நேர்முக தேர்வு குழு உள்ள தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர் விண்ணப்பதாரரின் செயல்பாட்டிற்கு ஏற்ப, அதாவது இது வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மாதிரி கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து குறைஞ்சது வந்து ஆறு மதிப்பெண்ணும் கூடுதலாக பன்னிரெண்டு மதிப்பெண் வர கொடுத்துருக்காங்க. இதில் ஆறு மதிப்பெண்ணுக்கு கீழேயோ இல்லை பன்னெண்டு மதிப்பெண்களுக்கு மேலேயோ வந்து மார்க்கு போடக்கூடாது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து விண்ணப்பதாரர் வந்து எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி அடைந்திருந்தாலும் அல்லது தேர்ச்சி அடையவில்லை என்றாலும் முதி முழு மதிப்பெண் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பதாரர் வந்து ஓட்டுநர் உரிமம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஓட்டுநர் திறன் பெற்றிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் இல்லை அப்படின்னாலும் அங்கே லைவாக டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. அப்போம்போது வந்து உங்களுக்கு அந்த லைவ் மார்க் வந்து லைவில் வந்து பார்த்துட்டு அந்த மார்க் வந்து உங்களுக்கு முழு மதிப்பெண் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விண்ணப்பதாரரோட வாசிக்கக்கூடிய திறன் மற்றும் படிக்கும் திறனுக்கு மட்டுமே மதிப்பெண் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம உதவியாளர் வந்து நியமனம் தொடர்பான அறிவிப்புகள் முறையாக உரிய வ வழிமுறைகளின்படி வெளியிடப்படுவதை சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மேற்பார்வையிடல் வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அடுத்தடுத்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து வெயிட் பண்ணுறவங்க வந்து அடுத்தடுத்து அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன வேக்கண்ட் வெளியிடுறாங்க அப்படின்றத வந்து உடனே நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.